திருச்சிற்றம்பலம். பாடப்பெற்ற தலங்களில் இன்று நாம் பார்க்க போவது சோழநாட்டு தலங்களில் காவிரியின் வடகரையில் உள்ள ஒன்பதாவது பாடல் பெற்ற தலமான திருச்சாய்க்காடு, சாயாவனம் என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது. சீர்காழியிலிருந்து பூம்புகார் சாலையில் உள்ளது. திருவெண்காடிலிருந்து மூன்று கிலோமீட்டர் அருகில் உள்ளது. காசிக்கு சமமாக சொல்லப்படும் தலங்கள் ஆறு. திருவெண்காடு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவையாறு, ஸ்ரீவாஞ்சியம் மற்றும் இத்தலமான சாயாவனமே ஆகும். Sambandhar இரு பதியங்களும் அப்பர் இரு பதியங்களும் ஆக நான்கு பதியங்கள் பாடியுள்ளனர். இத்தல வரலாற்றை பார்க்கலாம். இந்திரனின் தாயான அதிதிக்கு பூமியில் உள்ள சாயாவனேஸ்வரரை வழிபட வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்ற அவள் பூமிக்கு வந்தாள். தாயை காணாத இந்திரன் அவள் சாய்க்காட்டில் இருப்பதை அறிந்து இத்தலத்தின் சிறப்பை உணர்ந்து கொண்டான். அவள் தினமும் இத்தலத்தை தரிசிக்கும் வகையில் இந்த கோயிலையே தனது ஐராவத யானையை வைத்து தேர் பூட்டி இந்திரலோகம் இழுத்துச் செல்ல முயற்சித்தான். கோயிலை இழுத்ததுமே பார்வதி குயில் போல இனிமையாக கூவினாள். எனவேதான் அம்மனுக்கு குயிலினும் இனி மொழியம்மை என்ற திருநாமம் ஏற்பட்டது. உடனே சிவன் தோன்றி இந்தி இந்த கோயிலை தேவ தேவலோகம் கொண்டு சென்று வழிபட வேண்டும் என்று நினைக்காமல் இங்கு வந்து வழிபட்டு நலம் அடைவாயாக என அருள் புரிந்தார். இந்த ஊருக்குள்ள இனியொரு சிறப்பு, இயற்பகை நாயனார் அவதரித்த தலமும் இத்தலம்தான். அவர் தம் மனைவியை இத்தலத்தின் எல்லை வரை அழைத்து வந்து இறைவனுடன் வழி அனுப்பி வைத்தார் என்பது நம்பிக்கை. இங்கு வீற்றிருக்கும் வில்லேந்திய வேலவனை பற்றி பார்க்கலாம். இத்தலத்தில் முருகப்பெருமான் வில் ஏந்தி போருக்கு புறப்படும் நிலையில் சத்ரு சம்ஹார மூர்த்தியாக காட்சி தருகிறார். கடலில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த முருகன் தன் வலதுகாலில் சிவனால் கொடுக்கப்பட்ட வீர கண்டரமணியை அணிந்திருக்கிறார். எதிரிகளை அழிக்க முருகனுக்கு சக்தி கொடுத்த வேல் எப்படியோ அதுபோல் சிவன் கொடுத்த கொடுத்ததுதான் இந்த வீர கண்டரமணி. எதிரி பயம் இருப்பவர்கள் இவரை வழிபட்டு சங்கடங்களை சமாளிக்கும் தைரியம் பெறலாம்.
பொதுவான தகவலையும் பார்க்கலாம். இக்கோயிலுக்கு அண்மையில்தான் பூம்புகார் காவல் தெய்வமான சம்பாகி அம்மன் கோயில் உள்ளது. கோயில் குளத்திற்கு தெற்கில் உள்ளது. முகப்பு வாயிலை கடந்ததும் கொடிமரம் இல்லை. கொடிமரத்து விநாயகர் மட்டும் உள்ளார். மாடக் கோயில் ஆதலின் நந்தி உயரத்தில் உள்ளார். வெளிப்பிரகாரத்தில் சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியாருடன் உள்ள சன்னதிகள் உள்ளன. அடுத்துள்ள நால்வர் சன்னதியில் மூவர் முதலிகளே உளர். விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, உயர்ந்த பீடத்தில் பைரவர், நவக்கிரக சன்னதி முதலிய சன்னதிகளை தொழுதவாறே வலம் முடித்து படிகளேறி வௌவால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலப்பால் பள்ளியறையும் பக்கத்தில் அம்மன் சன்னதியும் உள்ளன. கோச்செங்கண்ணன் என்ற சோழ மன்னன் நிறைய சிவாலயங்கள் கட்டினான். அதில் மாடக்கோயில்கள் தான் அதிகம். மாடக்கோயில் என்றால் யானையால் புக முடியாத கோயில் என்பதாகும். இக்கோயிலும் ஓர் மாடக்கோயிலாகும். இக்கோயிலின் மூலவர் சாயாவனேஸ்வரர். அம்மன் குயிலினும் இனிய மொழியம்மை கோஷாம்பாள். தலவிருஷம் கோரை பைஞ்சாய். தீர்த்தம் ஐராவதம், காவிரி, சங்கமுக தீர்த்தங்கள். புராண பெயர் திருச்சாய்க்காடு, மேலையூர். இங்குள்ள திருவிழாக்களை பற்றி பார்க்கலாம். சித்திரை பௌர்ணமியில் தொடங்கி இந்திர விழா இருபத்தொன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது. ஆடி அமாவாசையில் அன்னமளிப்பு, சித்திரை வைகாசி மாதங்களில் இயற்பகை நாயனாரின் பெயரில் தண்ணீர் பந்தல், வைகாசியில் குமரகுருபரர் பூஜை, மார்கழியில் இயற்பகை நாயனாருக்கு ஐந்து நாள் விழா, அதில் நான்காம் நாளிரவு இறைவன் காட்சி கொடுக்கும் விழாக்களும் நடைபெறுகின்றன. திருச்சிற்றம்பலம்.